அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம Navagraha Traders பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ காலையில் கூட நம்ம இதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஸோ விட்ரா பண்ணுறது எப்படி, எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, எப்படி லாகின் பண்ணுறது, எப்படி டெபாசிட் பண்ணுறது, எப்படி விட்ரா பண்ணுறது சொல்லி ஒரே வீடியோவில் நம்ம போட்டிருக்கோம். சரிங்களா? அந்த வீடியோ பார்க்கலாம், பார்த்துருங்க. பார்க்காதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பேஜில் அந்த வீடியோ லிங்க்கை அட்டாச் பண்ணியிருக்கேன், பார்த்துருங்க. சரிங்களா? ஏன்னா ஒரு நபர் உள்ளே வந்து நீங்கள் என்னென்ன பண்ணணுன்றதை விலாவாரியாக அந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். அதை பார்த்துட்டு நீங்கள் எல்லாம் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ காலையில் நம்ம விட்ரா கொடுத்துருந்தோங்க. அந்த விட்ரா பணம் வந்து இப்போ ஈவினிங்குள்ளே ரிசீவ் ஆகிடுச்சு. ஸோ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் கம்பெனி சொன்னபடி ஆன் டைமுக்கு பேமெண்ட் தரக்கூடிய கம்பெனின்னு பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனி மட்டும்தான். அது இல்லாமல் இது ஸ்டார்டிங்லேயே எப்படிலாம் செக்யூராக டிசைன் பண்ணி கொண்டு வரணுமோ கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போ வாலெட்டில் காலையில் ஆயிரத்தி அறநூறுவா இருந்தது. ஓகேவா? அதை நான் கிளிக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸோ இது வந்து அஞ்சாவது விட்ரா நான் வந்து கொடுத்துருந்தேன் இந்த கம்பெனியில். ஸோ நமக்கு வந்து ரிசீவ் ஆகிடுச்சிங்க. ஃபஸ்ட்டு விட்ரா ரெண்டாயிரத்தி நாலு ரூபா கொடுத்துருந்தேன், வந்துருச்சு. ஸோ செகண்ட் விட்ரா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ரூபா, அதுவும் வந்துருச்சு. மூணாவது விட்ரா வந்து ஆயிரத்தி ஐநூற்றெட்டு ரூபா. நாலாவது விட்ரா வந்து ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி நாலு ரூபா. அஞ்சாவது இது வந்து அஞ்சாவது விட்ரா ஆயிரத்தி ஆறு ரூபா. சரிங்களா? எல்லாமே ரிசீவ் ஆகிடுச்சிங்க. இந்த மாதம் மட்டுமே நான் நாலு விட்ரா கொடுத்துருக்கேன். ஸோ இன்றைக்கி அந்த டேட்டுன்னு இப்போ போட்டிருக்கு பார்த்தீங்களா? நான் பேமெண்ட் ப்ரூஃப் பார்த்தலாம். நம்ம டெலிகிராம் சேனல் நீங்கள் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் பேமெண்ட் ப்ரூஃப் எல்லாமே அதில் ஃபஸ்ட்டு அப்லோட் பண்ணுவோம். சரிங்களா? அது இல்லாமல் நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருப்போம் உங்களுக்கு. மறக்காமல் அதுவும் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம லிங்க்கும் கொடுத்துருக்கோம். அந்த லிங்க்குள்ளேயே நீங்கள் நம்ம டெலிகிராம் சேனல் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்க, இங்கே பாருங்க, ஃபுல்லாகவே வந்து இன்றைக்கி டேட்டு போட்டு நவகிரக ட்ரேடர்ஸ்னு போட்டு ஆயிரத்தி அறநூறு ரிசீவ் ஆயிருக்கு. ஸோ ரெண்டு கம்பெனி பேர்லேருந்து வரும். இன்னொன்று வந்து அதுவும் நான் போட்டிருப்பேன், லாஸ்ட் பேமெண்ட் ப்ரூஃபில் நான் போட்டிருப்பேன். அந்த கம்பெனிலேருந்தும் நமக்கு போட்டிருப்பாங்க. ஓகேவா? ஸோ நவகிரக ட்ரேடர்ஸ் இந்த கம்பெனி பேரோட ஜிஎஸ்டி நம்பரும் இருக்குது. நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். நாம செக் பண்ணி பார்த்து அதையும் நம்ம இந்த டெலிகிராம் குரூப்பில் அப்லோட் பண்ணியிருப்போம். நீங்கள் பார்த்துக்கலாம். நம்ம ஸ்டேட்டஸ் வழியாக பாருங்கள். நம்ம நம்பர் நம்ம கீழே ஜாயின் பண்ணுறவங்களா நம்ம நம்பர் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்களும் சேவ் பண்ணி வச்சுப்போம். நம்ம ஸ்டேட்டஸ் எல்லாமே உங்களுக்கு ஷோ ஆகும். சரிங்களா? ஸ்டேட்டஸில் நம்ம WhatsApp ஸ்டேட்டஸில் நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டு இருப்போம். அதே மாதிரி உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து எல்லா இதுலேயும் நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கோம். நல்லா நல்லா Business Concept பற்றி நாங்கள் சொல்லிகிட்டே இருப்போம். கம்பெனி சரியான நல்ல கம்பெனிகள் ரன் பண்ண விட அவங்க கையில் தான் இருக்குது. ஓகேவா? இது வந்து நல்ல கம்பெனிங்க, லாங் டைம் போகும். இது தாராளமாக ஜாயின் பண்ணலாம். ஒரு வருஷமாவது மினிமம் வந்து ரன் பண்ணுவாங்க. ஓகேவா? இது உங்கள் பிஸ்னஸ் நல்லா பண்ணுறாங்க, நல்லா பிஸ்னஸ் பிக்கப் ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு டூ இயர்ஸ் வந்து கண்டிப்பாக two three three years life டைமுக்குள்ளே ரன் பண்ண வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த கம்பெனியில் ஸ்பெஷல் இன்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பைனரி இன்கம் இருக்குது பார்த்தீங்களா? இதுதாங்க ஸ்பெஷல் இன்கம். இது வந்து நமக்கு டீம் கீழே நல்லா ஃபார்ம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எங்கேருந்து நமக்கு பைனரி இன்கம் கிடைக்கும்னு தெரியாது. அந்தளவுக்கு வந்து மிகப்பெரிய இன்கமாக கிடைக்கும். ஸோ எல்லாமே நமக்கு ஃபஸ்ட்டு ஒரு இடத்து தான் ப்ரொமோட் பண்ணுவாங்க இல்லையா? நமக்கு இப்போ நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. நீங்கள் இப்போ நம்ம டோட்டல் பிஸ்னஸ் வந்து ஒரு லட்சத்தி பதிமூணாயிரம் பிஸ்னஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஒன் மந்த் தான் ஆச்சு இந்த கம்பெனி எடுத்து. நாம இப்போ தான் ஒரு ஒன் வீக்காக நம்ம ப்ரொமோட் பண்ணிகிட்டு இருக்கோம். சரிங்களா? நிறைய பேர் ஜாயின் பண்ணுறாங்க. நிறைய பேர் வந்து ஈஸியாக இருக்குது இந்த Business Concept. ஈஸியாக இருக்கிறது முக்கிய காரணம் என்ன, எந்த வேலையும் கிடையாது. நமக்கு ஆட்டோமேட்டிக்காக அமௌண்ட் ஆட் ஆகிடும். ஸோ வாலெட்டில் இங்கே பாருங்கள், இந்த இடத்துல வாலெட்டில் ஆட் ஆகிட்டே இருக்கும்.
பேசிவ் இன்கம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த பேசிவ் இன்கம்னா நம்ம காட்டிகிட்டு இருக்கோம் எல்லாத்துலேயும். நீங்கள் எவ்வளோ பேசிவ் இன்கம் எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க, டேரக்ட் ரெஃபரல் இன்கம் எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க, பைனரி இன்கம் எவ்வளோ சம்பாதிக்கிறீங்கன்னு சொல்லி டோட்டல் இன்கம் நீங்கள் காட்டிகிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் வாலெட்டில் உள்ள மணியை மட்டும் நீங்கள் வாலெட்டில் டோட்டல் அமௌண்ட் வந்து இங்கே வந்து ஆட் ஆகும். நீங்கள் விட்ரா பண்ணிட்டே இருக்கலாம். சரிங்களா? ஸோ எவ்வளோ டெபாசிட் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி எல்லாமே இங்கே ஷோ ஆகிடும். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த இந்த சாஃப்ட்வேர்ஸே வந்து டிசைன் பண்ணப்பட்டதே வந்து பார்த்தீங்கன்னா இங்கங்கேயே கிளிக் பண்ணிக்கலாம், இங்கங்கேயே கிளிக் பண்ணிக்க முடியும். ஓகேவா? இங்கே வாலெட் வேணும்னா இங்கே கிளிக் பண்ணிட்டு நீங்கள் வந்து போயிட்டு விட்ரா கொடுக்கலாம். டெபாசிட் பண்ணால் இங்கே கிளிக் பண்ணிட்டு போய் டெபாசிட் பண்ணலாம். அதை பற்றி நான் நான் காலைல போட்டிருக்கேன். ஸோ பேசிவ் இன்கம் என்னென்ன இன்கம் கிடைக்குன்னு சொல்லி நம்ம நம்ம செல்ஃப் இன்கம் தான் பேசிவ் இன்கம். அதாவது நம்ம பத்தாயிரம் இன்வெஸ்ட் பண்ணோம், இரநூறுவா நமக்கு டெய்லி கிடைக்கும். நான் கிளிக் பண்ணி காட்டுற பாருங்க. ஃபுல்லாகவே வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து இந்த இடத்துல பாருங்க காட்டிகிட்டு இருக்கா, டூ ஹண்ட்ரட் ருபீஸ். இது வந்து நமக்கு வேலட்டில் ஆட் ஆகும்போதே பத்து பர்சன்ட் பிடிச்ச போக ஆட் ஆகும். அதாவது ஒன் பத்தாயிரம் ரூபாய்க்கு பத்து பர்சன்ட்னா எவ்வளோங்க கால்குலேட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து வரும். So two hundred sorry twenty rupees two hundred ருபீஸ்க்கு பத்து பர்சன்ட்னா எவ்வளோங்க? டுவெண்ட்டி ருபீஸ் லெஸ் பண்ணது போக நூற்றி ஐம்பது ரூபா வந்து நமக்கு அக்கௌண்ட்டில் ஆட் ஆயிடும். சரிங்களா? நம்ம வாலெட்டில் ஆட் ஆயிடும். ஸோ இது வந்து பேசிவ் இன்கம் சொல்லி சொல்கிறாங்க. செல்ஃப் இன்கம் எந்த ரெஃபரும் பண்ணாத நம்ம எடுக்கக்கூடியது தான் பேசிவ் இன்கம். சரிங்களா? இதே ரெஃபர் பண்ணி நீங்கள் சம்பாதிக்க அப்படின்னா டேரக்ட் ரெஃபர் இங்கே இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இதை கிளிக் பண்ணுற பாருங்கள். ஸோ இது வந்து டேரக்ட் ரெஃபர் இன்கம் வந்து இந்த இடத்துல வந்து எல்லாமே ஷோ ஆகிட்டு இருக்கும். ஸோ நமக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கிடைக்கும். ஆயிரம் ரூபா பிளானில் வந்தாங்க அப்படின்னா டூ பாயிண்ட் ஃபைவ் ருபீஸ் வந்து நமக்கு வந்து டெய்லி கிடைக்கும். சரிங்களா? அதுவும் அதுவும் நூறு நாளைக்கு கிடைக்கும். ஸோ இருபத்தஞ்சு இருபத்தஞ்சுன்னு வருதுன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து கொஞ்சம் பெரிய பிளான் இப்போ பத்தாயிரம் இருபதாயிரம் பிளான் எடுத்தாங்கன்னா நமக்கு வந்து டெய்லி இருபத்தஞ்சு ரூபா, அதுவும் நூறு நாளைக்கு கிடைக்கும். எல்லா பிளானுமே இதில் வந்து ஹண்ட்ரட் டேஸ். ஓகேங்களா? அதனால் நமக்கு இதில் பெனிஃபிட்டாகவே இருக்கும். அது இல்லாமல் pair match income, so binary income சொல்லுவாங்க. பைனரி இன்கம் தான் பேர் மேட்ச் இன்கம். இது வந்து ஃபென்டாஸ்டிக்காக வந்து நமக்கு கொடுத்துட்ருக்காங்க. அதுவும் இது வந்து டுவெண்ட்டி டேஸில் நமக்கு கொடுத்துட்றாங்க. டுவெண்ட்டி டேஸில் பேர் மேட்ச் இன்கம் வந்து பத்து பர்சன்ட் வந்து நமக்கு கிடைச்சிடும். இது வந்து கீழே கீழே பேர் மேட்சிங் ஆகும்போது நமக்கு வந்து இன்கம் எங்கேருந்து வருதுன்னே தெரியாது. டீம் பெரிய மிகப்பெரிய டீம் ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா. அது இல்லாமல் நம்ம டீமில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு ஒன் சைட் டீம் சப்போர்ட்டும் கிடைக்கும். இந்த பிஸ்னஸ் கான்செப்ட்டில் ஆட்டோமேட்டிக்காக டீம் சப்போர்ட் பண்ண முடியும் கிடச்சி கொடுத்துருக்காங்க. நான் நான் பார்த்தீங்கன்னா ஒரு ஐடி தான் போட்டு ஒர்க் பண்ணேன். ஆளுக்கு ஒரு ஐடி போட்டு ஒர்க் பண்ணுங்க. எப்பவுமே நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கை பொறுத்த வரைக்கும் ஆளுக்கு ஒரு ஐடி மட்டும் போட்டு ஒர்க் பண்ணுங்கள். சரிங்களா? அப்போ தான் வந்து ஈஸியாக டீம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நான் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் ஃபுல்லாக. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா டீம் வந்து இங்கே ஒன் சைடாக போயிட்டுருக்கு. மேலே இருக்கவங்க பண்ணாலும் நமக்கு வந்து கீழே வந்து ஃபில் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நம்ம டீமில் யார் ஒர்க் பண்ணாலும் அது வந்து அவங்கவுங்களுக்கு வந்து டீம் ஃபார்ம் ஆகிட்டே போயிட்டுருக்கும். ஸோ அதை தான் பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. அதாவது இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே இதாங்க என்னோடய ரைட் சைடு முப்பத்தேழாயிரம் பிஸ்னஸ், லெஃப்ட் சைடு எழு எழுபத்தி ஆறாயிரம் பிஸ்னஸ். நான் இப்போ வந்து ரைட் சைடு பிஸ்னஸ் வந்து நான் இந்த வேல்யூ கொண்டு வரணும். அப்போ தான் வந்து எனக்கு பேர் மேட்ச் ஆகும். இது வந்து ஆயிரரூவா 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 வந்தால் பேர் மேட்ச் தாங்க. அதாவது இந்த பக்கம் எழுபத்தாறாயிரரூவா பிஸ்னஸ் போயிருக்கு, இந்த பக்கம் ஆயிரம் வந்தால் கூட பேர் மேட்சிங் ஆயிரம் ரூபாய்க்கு உண்டான பேர் மேட்சிங் ஆகி நமக்கு இன்கம் கிடைக்கும். சரிங்களா? அந்த மாதிரி இப்போ வந்து முப்பத்தேழாயிரம் வந்திருக்கு, முப்பத்தேழாயிரரூவாய்க்கு பேர் மேட்ச் ஆகி நமக்கு இன்கம் கிடைச்சி தான் இருக்குது. ஓகேங்களா? வெறும் ஆயிரரூவா வந்தாவே நமக்கு வந்து பேர் மேட்ச் கணக்கு எடுத்து நமக்கு இன்கம் தராங்க. நல்ல விஷயம். அது இல்லாமல் இங்கே பாருங்கள், நான் வந்து என்னோடய ரைட்டு மட்டும் பார்ப்பேன், என்னோடய லெஃப்ட்டு மட்டும் பார்ப்பேன். இது வந்து எனக்கு டேரக்ட் என்னோடய லிங்க்கில் ஜாயின் பண்ணுறாங்கன்னா டேரக்ட் ரெஃபரல் இன்கம் எனக்கு கிடச்சிடும். ஓகேவா? அதாவது நூறு நூறு நாளைக்கு நமக்கு டேரக்ட் ரெஃபரல் இன்கம் அதை பிரித்து தராங்க, அது நமக்கு கிடச்சிடும். பிளான் வேலிட்டி என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி கிடைக்கும். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு வந்து டீம் ஃபார்ம் ஆகும் பாருங்க. இப்போ இவர் எந்த ரெஃபரும் பண்ணல, ஆனால் இவருக்கு வந்து கீழே டீம் போகுது. இவர் இவர் எந்த ரெஃபரும் பண்ணல, இவர் கீழே டீம் போகுது. ஸோ இவர் நான் கிளிக் பண்ணுற பாருங்கள், இவரும் வந்து எந்த வித ரெஃபரும் வந்து பண்ணல, ஆனால் முப்பத்தேழாயிரரூவா டீம் வந்து கீழே இறங்கியிருக்கு. ஸோ என்னோட டீம் எல்லாமே கீழே இறங்கியிருக்கு. இவங்களாம் ஆக்டிவேட் பண்ணாங்கன்னா இந்த பக்கம் டீம் ஃபார்ம் பண்ணாங்கன்னா இவங்க கிடைக்கும். இன்னும் ஆக்டிவேட் பண்ணாமே இருக்காங்க. சரிங்களா? நிறைய பேர் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி ஆக்டிவேட் பண்ண மாட்டேங்க. இப்போ அபினேஷ்ன்றது நல்லா ஆக்டிவேட் பண்ணியிருக்காரு. ஸோ இங்கே பாருங்க, இவர் வந்து பத்தாயிரரூவா பண்ணியிருக்காரு. ஓகேவா? ஸோ இவருக்கும் வந்து இருபத்தேழாயிரரூவா பிஸ்னஸ் வந்து கீழே இறங்கியிருக்கு. ஸோ இவர் இந்த பக்கம் ஃபாலோ பண்ணாங்கன்னா பேர் மேட்ச் இன்கம்லாம் இவருக்கு கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து டீம் சப்போர்ட் கிடைக்குது. அதனால தான் பயன்படுத்தி சொல்கிறேன். இப்போ ஆயிரரூவா ஒரே ஒரு ஐடி மட்டும் கொடுக்குறாரு லெஃப்ட் சைடில், இவருக்கு வந்து பேர் மேட்ச் இன்கம் வந்து டேரக்ட் ரெஃபரல் இன்கம் இவருக்கு போயிடும். ஓகேவா? ஆயிரரூவா பேர் மேட்ச் பண்ணதுக்கு அது நூறுரூவா கிடைக்கும். இதே பத்தாயிரரூவாவில் ஒரு ஐடி கொடுக்குறாரு அப்படின்னா பத்தாயிரரூவா பேர் மேட்ச் ஆகி அவங்களுக்கு வந்து இன்கம் போகும். ஓகேங்களா? அது பார்த்துக்கோங்க. அந்த பிஸ்னஸ் பிளான் பற்றி நான் போட்டிருப்பேன் பழைய வீடியோவில், அதெல்லாம் பார்த்துக்கோங்க, சார்ட்லாம் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து உங்கள் ஐடி லாகின் பண்ணி இந்த இடத்துல போனீங்கன்னா உங்களுக்கு ஒன் சைட் டீம் போயிருக்கும். நீங்கள் எந்த சைட் டீம் கொடுக்கணுமோ அந்த சைட் லிங்க் எடுத்து மற்றவங்க ஷேர் பண்ணி நீங்கள் டீம் எடுக்கலாம். ஸோ இங்கே பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஸோ பயன்படுத்திக்கோங்க மக்களே. இது வந்து நல்ல ஒரு கான்செப்ட். நம்ம டீம் சப்போர்ட்டும் பண்ணித்தரோம். நமக்கும் ஐடிஸ் நிறையா வரும்போது நம்ம நம்ம லெஃப்ட் ரைட் ஃபாலோ பண்ணுறது மூலிமா அது கீழே கீழே வந்து பேர் மேட்சிங்காக அவங்களுக்கு வந்து டீம் சப்போர்ட் கிடைக்குது. ஸோ இதுதான் ரியல் பிஸ்னஸ். ஓகேவா? ஸோ மற்ற பிஸ்னஸ்லாம் நானே வந்து டீம் சப்போர்ட் கொடுத்துக்க மாட்டேன். அதெல்லாம் லெவல் இன்கம் டேரக்டர் எத்தனை வேணால் பண்ணிக்கலாம், கீழே வந்து டெப்த்து வந்து இறங்கும். ஓகேவா? ஆனால் இது அப்படி இல்லை. இது வந்து ஒரு பொது நலத்தோடு உருவாக்கியிருக்காங்க. ஸோ நம்ம செல்ஃபிஷாக ஒர்க் பண்ணால் கூட அந்த சாஃப்ட்வேர் என்ன பண்ணுது, கீழே வந்து ஒன் சைடாக டீம் பில்ட் ஆகுது. அவங்க ஒன் சைடு மட்டும் அவங்க ஃபாலோ பண்ணிக்கணும். ஓகேவா? அது பார்த்துக்கோங்க. ஸோ நல்ல ஒரு பிஸ்னஸ் கான்செப்ட்டுங்க. டீம் சப்போர்ட்லாம் ஃபேண்டாஸ்டிக்காக எல்லாத்துக்கும் கொடுக்க முடியும் நம்மளால். நிறைய பேர் ஜாயின் பண்ணிங்கன்னா ஜாயின் பண்ணுங்கள். ஓகேவா? ஜாயின் பண்ணியிருக்கீங்க, முதல்ல டாப் அப் பண்ணுங்கள். டாப் அப் பண்ணாமல் அதையும் வந்து மிஸ் பண்ணிட்டு இருக்கீங்க நிறைய பேர். ஸோ பயன்படுத்திக்கோங்க மக்களே. ஸோ இந்த பிஸ்னஸ் பிளான் பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம கமெண்ட் பாக்ஸ்லையும் கொடுத்துருக்கோம், நம்மளோட டிஸ்கிரிப்ஷன் பேஜ்லையும் கொடுத்துருக்கோம். அந்த வீடியோஸ்லாம் அட்டாச் பண்ணிப்போம், பார்த்துருங்க. சரிங்களா? காலையில் போட வீடியோ பார்த்துருங்க, பார்க்கலாம் பார்த்துருங்க. அதே மாதிரி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க. எப்படி லாகின் பண்ணுறதுன்னு சொல்லி அதுவும் போட்டிருப்பேன், எப்படி டெபாசிட் பண்ணுறது எல்லாமே வந்து பார்த்து அந்த வீடியோ பார்த்து பண்ணிக்கோங்க. நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.